ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் குட் மார்னிங். டேப்லெட் போட்டிருக்கோம், ஃபீவர் இன்னும் குறையல. இருந்தாலும் நம்ம வேலையை எழுந்து செய்யணும் இல்லையா? 5:30க்கெல்லாம் எழுந்தாச்சு, சாணி வாசல் போட்டாச்சு. ஆனால் இன்னும் பெருக்கலை, அடுப்பு இன்னும் தண்ணி காய வைக்கலை, கஞ்சி போடல. பாப்பாங்களுக்கு ஸ்கூல் லீவு, தூங்கின்னு இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சாணி வாசல் போட்டுட்டா இன்னும் பெருக்க முடியல என்னால். பில்லு இருக்குது, அத்தை தான் அறுத்துன்னு வந்தாங்க மாட்டுக்கு. இப்போ மாடுங்களுக்கு கஞ்சி வச்சுருக்கோம், குடிச்சுன்னு இருக்காங்க. இவங்க குடிச்சு முடிச்சிட்டாங்க. பெரிய பஸ்ஸு சுதா சாப்பிட்டாங்க, லக்ஷ்மி சாப்பிட்டுன்னு இருக்காங்க, குடிச்சுன்னு இருக்காங்க கஞ்சி. மைனாக்கும் வச்சுன்னு இருக்கோம் கஞ்சி. இப்போ குடிச்சு முடிச்சிட்டாங்க அவங்களும். பிள்ளைங்க தூங்கின்னு இருக்காங்க உள்ள. இன்றைக்கி சமையல் வந்து இது மாவு பாக்கெட்டு. என்னால் ஆட்ட முடியாதனால நான் மாவு பாக்கெட்டாக வாங்கின்னு வந்துட்டேன். காலையிலே சென்ட்ரிங் கார் வந்துடும், டீ போட்டு தரணும், டிஃபன் பண்ணவங்களுக்கு. தக்காளி, பச்சை மிளகாய். இது என்னன்னு தெரியுங்களா? பிரண்டை செடி இது. சாரிங்க, பிரண்டை செடி இல்லை, தூதுவளை செடி இது. தூதுவளை கூட இல்லைங்க, இது முடக்கத்தான், கரெக்ட், முடக்கத்தான் தழை இது. கை கால் வலிக்கு, உடம்பு வலிக்கெல்லாம் நல்லா கேட்கும். ஊறுகாய் அரைச்சி சாப்பிட்லாம், குழம்புல அரைச்சி ஊற்றி சாப்பிட்லாம். கடைஞ்சி சாப்பிட முடியாது, கசப்பு தன்மை இது. அதனால் காரக்குழம்பு வச்சு அதில் அரைச்சி வதக்கி ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்குங்க. டிஃபன் செஞ்சுட்டு தக்காளி சட்னி தாங்க பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டீ வேலை முடிஞ்சிச்சு. 1 மணி நேரம் நான் டீ போட்டு குடித்து 1 மணி நேரம் ஆக போகுது. காலையிலே எழுந்தோடனே முதல்ல டீ போடுற வேலை தாங்க. டீ போட்டு வந்து தாங்க சாணி வாசலில் போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் தாங்க வேலை ஸ்டார்ட் ஆகணும். கஞ்சி குண்டாலாம் கழுவ வேண்டியது இருக்குது. தண்ணி பிடிச்சிட்டேன். இனிமேல் தாங்க வேலை ஆரம்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இன்றைக்கி யார் யார் என் வீடியோ பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். காலை வணக்கம். இன்றைக்கி யார் யார் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கல்யாண நாள் கொண்டாடுகிறவங்களுக்கு கல்யாண தின நாள் வாழ்த்துக்கள்ங்க. என்னோடய பெஸ்ட்டு விஷஸ். இன்றைக்கி லைஃப்பில் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye. Video பார்க்குறவங்க ஒருத்தர் ஒருத்தர் ஸ்கிப் பண்ணிடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. புதுசாக வீடியோ வரவங்க என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் ஜுரமாக இருந்தாலும் கண்டினியூஸாக வேலை இருந்துன்னே தாங்க அவங்க இருக்கும். இந்த home housewife வேலைலாம் நம்ம வேலை நம்ம பாட்டுன்னு செஞ்சுருந்தாங்க இருக்கணும். மருந்து மாத்திரைலாம் போட்டுட்டு நோ ரெஸ்ட்டுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எங்கள் வில்லேஜ் வீடியோ, என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.